ஹாய் வியூவர்ஸ், நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சைக்ளோன் அலர்ட்டு தாங்க. அதாவது சென்னைக்கு தென்கிழக்கே சுமார் ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவிற்கு அப்பால் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாச்சுங்க. இருபத்தி நாலாம் தேதி இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாச்சு. இது மெல்ல நகர்ந்து இருபத்தி ஐந்தாம் தேதி இலங்கையை ஒட்டியுள்ள கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுதுங்க. அது மேலும் தீவிரமடைந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இருபத்தி ஆறாம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலை கொண்டுள்ளதுங்க. இது மேலும் வலுப்பெற்று புயலாக மாறும்னு இன்னைக்கு கணிச்சு சொல்லியிருக்காங்க. இது புயலாக மாறும் பட்சத்தில் தமிழக கடலோர பகுதிகளில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குங்க. அதே போல் டெல்டா மாவட்டங்களில் கடலூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால் போன்ற பகுதிகளில் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு ஆகிய தேதிகளில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குங்க. சில இடங்களில் அதி கனமழை பெய்யவும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் இருபத்தி ஒம்பது, முப்பது ஆகிய தேதிகளில் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் போன்ற பகுதிகளில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குங்க. அதே போல் புதுச்சேரி அதனை ஒட்டியுள்ள கடலோர மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குங்க. இருபத்தெட்டு, இருபத்தி ஒம்பது ஆகிய தேதிகளில் சில மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யவும் சில இடங்களில் அதி கனமழை பெய்யவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் மக்கள் தாழ்வான பகுதியில் உள்ள மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுங்க. மாவட்ட நிர்வாகம் அவங்கவுங்க தரப்பில் அங்கங்கே நிவாரண முகாம்கள் நிவாரண முகாம்களும் அமைச்சிருக்காங்க. அங்கே போயிட்டு உங்களோட பாதுகாப்பை உறுதி செஞ்சுக்குங்க. அதே போல் அதே போல் முக்கியமான ஆவணங்கள், சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே கையோடு எடுத்துகிட்டு போங்க. அதுதான் உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும். ஏன்னா வீட்டில் வச்சுட்டு போனீங்கன்னா தண்ணியில் நனைஞ்சி காணாமல் போகிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குங்க. தற்போதைய நிலையில் புயல் வந்து சென்னைக்கு தென்கிழக்கு எழுநூறு கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருக்குங்க. இது மொல்லமாக தான் நகருது. ஏன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு சைட்லேயும் வடக்கு சைட்லேயும் மேற்கத்திய இடையூறும் அதேமாரி வடக்கு சைடில் ஒரு உயர் அழுத்தம் நிலவரத்தால் புயல் வந்து வேகமாக நகர முடியாமல் மெதுவாக நகருதுங்க. புயல் வந்து முப்பதாந்தேதி அப்படி இல்லைன்னாங்க ஒன்றாந்தேதி தாங்க கரையை நெருங்கும். எதனாலன்னு கேட்டிங்கன்னா மேற் மேற்கு சைட்லேயும் வடக்கு சைட்லேயும் உயர் அழுத்தம் இருக்கிறதுனால புயல் வந்து மொல்லமாக நகருது. கரையை வந்து நெ நெருங்க நெருங்கிறது ரொம்ப கடினமாக இருக்குது. மேற்கத்திய இடையூறும் வடக்கு சைடில் உயர் உயர் அழுத்தமும் சற்றே விலகும் பட்சத்தில் புயல் வந்து மெல்லமாக நகர்ந்து கரையை நெருங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது வந்து முப்பதாந்தேதி அப்படி இல்லைன்னா ஒன்றாந்தேதி கண்டிப்பாக நடக்கும். வானிலை வந் வானிலை ஆய்வாளர்கள் வந்து ஓரிரு நாட்களில் கண்டிப்பாக தெரியப்படுத்துவாங்க. அதே போல் புயல் மழை அதிகமாக இருக்கும்போது வெளியே போகிறத முற்றிலுமாக தவிர்த்துடுங்க. முக்கியமாக வண்டியில் போகிறத தவிர்த்துடுங்க. ஏன்னா மழை அதிகமாக பெய்யும் போது தண்ணி நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரோடு எது பள்ளம் எதுன்னு தெரியாமல் விழ விழறத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் மரங்கள் இருக்கிற இடத்துல போய் நிற்காதீங்க. காற்று அதிகமாக அடிக்கும் போது மரம் விழறத்துக்கும் மரக்கிளைகள் முறிந்து மேலே விழறத்துக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.